அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Cinna kannan 2.0 நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வித்தியாசமான பல்சுவை நிகழ்ச்சிகளை பாருங்க. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி பல்சுவை பொங்கல்.
Vasantham Kings Mart, Ayikkulam road, Kumbakonam. என்றும் உங்கள் வாழ்வில் வசந்தம் வீசட்டும்.
பூம்புகார் லயன் சங்கமும் Melaiyur Sri Muthiah nursery and primary பள்ளியும் இணைந்து வழங்கக்கூடிய பல்சுவை பொங்கல். ஏற்கலப்பை, கதிரருவாள், மாடு, மாட்டு வண்டி என்று பழமை மாறாத பல்சுவை பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும்.
மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
நம்மளுடைய கலாச்சாரத்துப்படி பொங்கல் விழாவில் ஆசிரியர்களுக்கான உரியடி, மாணவ செல்வங்களுக்கான கலை நிகழ்ச்சிகள் என்று நிகழ்ச்சி வந்து களை கட்டியது.
அம்மன் கோயில் வாசலில கோடி சன்னம் கூடுதம்மா, பொங்க வச்சு பூச வச்சு தந்தனம் பாடுதம்மா.
அம்மன் கோயில் வாசலில கோடி சனம் கூடுதம்மா, பொங்க வச்சு பூச வச்சு தந்தனம் பாடுதம்மா.
அவ உன் கணக்கையும் என் கணக்கையும் பார்த்து வச்சிருக்கா, இப்ப யார் கணக்கு நியாயம்னு தீர்த்து வச்சிருவா.
எடுக்கிற காலத்துல எடுக்க வச்சவதான் ஆத்தா, கொடுக்கிற காலம் வந்தது கொடுக்க போறவதான்.
பூம்புகார் அரிமா சங்கமும் ஸ்ரீ முத்தையா நர்சரி மழலையர் பள்ளியும் இணைந்து பாரம்பரியம் மிக்க ஒரு அருமையான ஒரு பொங்கல் விழாவை இன்று காலை தொடங்கி பிற்பகல் வரை அருமையான முறையில நடந்தேறியது. என்னதான் புதிய கருவிகள் வந்திருந்தாலும் தொன்மை மாறாமல் அந்த மாடுகளை வைத்து மாடு வண்டி பூட்டி அந்த மாடுகளை காளைகளை ஏறு பூட்டி அந்த நிலத்தை உழுவச் செய்வது போல அந்த செயலெல்லாம் செய்து காட்டினார்கள். அந்த கரும்புகள் ஒரு பக்கம் அழகு கோலம் அலங்கரிக்க ஆதவன் ஒளியிலே அற்புதமான ஒரு பொங்கலை இங்கே படையலிட்டு சிறப்பாக நிகழ்த்தி காட்டினார்கள். புகழ்மிக்க பூம்புகாரிலே மேன்மைமிக்க மேலையூரில் அமைந்திருக்கக்கூடிய இந்த முத்தையா பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கும் தாளாளர், முதல்வர், ஆசிரியர் உள்ள மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அரிமா சங்கத்தினருக்கும் அரிமா சங்கத்தினுடைய தலைவர், செயலர், பொருளாளர், உறுப்பினர்கள் அனைவருக்குமே வந்திருந்தக்கூடிய ஊர் பெற்றோர்களுக்கும் இந்த குழந்தை செல்வங்களுக்கும் இந்த நேரத்திலே பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த அனைவருக்கும் சின்னக்கண்ணனின் சிரம் தாழ்ந்த நன்றிகள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வித்தியாசமான பல்சுவை நிகழ்ச்சியில பாருங்க. நன்றி.
பாதை தூரமில்லை, வாழும் வாழ்க்கை பாரமில்லை.